அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல், அதாவது தை மாதம் பிறந்திருக்குங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தை மாதத்தினுடைய கடைசி இருபத்தி ஐந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த தை மாதத்தினுடைய கடைசி இருபத்தைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எதிர்காலத்தை சரியாக தெரிந்து அதன் வழியாக வெற்றி பெற்று வரக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய பிறந்திருக்கக்கூடிய இந்த தை மாதம் ஒரு யோகமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இதுவரைக்கும் தடைபட்டிருந்த வேலை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிச்சிடுங்க. உங்களுடைய நீண்டகால கனவு நினைவாகக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி உத்தியோகம் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முடிவிற்கு வந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்புகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடுங்க. வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த போட்டி, நெருக்கடி இவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களை விட்டு விலகவும் ஆரம்பிச்சிடும், குறையவும் ஆரம்பிச்சிடும். அதே சமயம் மாற்றொரு புறம் பார்க்கும் பொழுது செல்வாக்கு சற்று உயர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இழுபறியாக இருந்த வழக்கு அனைத்துமே முடிவிற்கு வருங்க. குடும்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா நிம்மதியான சூழ்நிலை உருவாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவான் முன்னேற்றமான பலன்களை தங்களுக்கு வழங்கப் போகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். முடங்கி கிடந்த தொழில்களை இயங்க வைப்பார். தொழில லாபத்தையும் உண்டாக்க செய்வார், வரவையும் அதிகரிக்க செய்வார் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி புதிய தொழில் வேலை வாய்ப்பிற்கு முயற்சி செய்து வருகின்றவர்களுக்கு அதற்குரிய வழிகளையும் வழங்க போகிறார். அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களினுடைய பலத்தை அதிகரிப்பீங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கப்பெறுவாங்க. பொன் பொருள் சேர்க்கை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். தம்பதிகளுக்குள்ள ஏற்பட்ட இடைவெளி விலக ஆரம்பிச்சிடுங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. தடைபட்டு இருந்த சுபகாரியம் நல்லபடியாக நடந்து முடியவும் வாய்ப்பிருக்கு. கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவீங்க. அரசு வழி முயற்சி வந்து வெற்றியாகுங்க. உறவுகள் ஆதரவால திட்டமிட்டிருந்த வேலை நடைபெற ஆரம்பிச்சிடும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் நிறைந்த உங்களுக்கு இந்த தை மாதம் லாபமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். திட்டமிட்டிருந்த வேலைகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிச்சிடுவீங்க. உங்களுடைய வார்த்தைகளுக்கு வெளிவட்டாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா மதிப்பு அதிகரித்து காணப்படும். இதுவரைக்கும் நீங்க சந்தித்து வந்த தடை ஒவ்வொன்றாக விலகும். அதே மாதிரி ஜீவனஸ்தானத்துல சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல உங்களுடைய நிலையை மாற்ற செய்யும். உத்தியோகத்துல இருந்த நெருக்கடி பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான நிலை உண்டாக பெறும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேருங்க. அதே போல இந்த காலகட்டம் முழுவதும் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை இருக்கப்பெறும். வாழ்க்கை துணையினுடைய ஆலோசனை நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கிறது. ஒரு சிலர் பழைய வாகனத்தை விற்றுவிட்டு விருப்பப்பட்ட வாகனத்தையும் வாங்குவாங்க. ஆட்சி அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை வியாபாரம் தொழில் அப்படின்னு வரும் பொழுது வாடிக்கையாளர்கள் சற்று அதிகரிக்கவும் செய்வாங்க. வருமானமும் இதன் காரணமாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். தை பிறந்ததும் வழி பிறக்கும் அப்படிங்கிறது போல ஒரு சிலருக்கு புதிய தொழில் அமையவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. வெளிநாட்டு வாய்ப்பு தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கலாம். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். ஒரு சிலர் புதிய வீட்டில் குடிபுகுவீங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரித்து காணப்படும். ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எதுலேயுமே முதலிடத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பு பெற்ற உங்களுக்கு இந்த தை மாதம் நன்மையான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள், சங்கடங்கள் இவை அனைத்துமே பார்க்கும் பொழுது ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். நீங்க திட்டமிட்டிருந்த வேலை திட்டமிட்டபடி நடக்கும். அலுவலக பிரச்சனை முடிவிற்கும் வரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க. வீட்டில் சுப செயல் நடக்கும். அதே மாதிரி உடல்நிலையில ஓரளவிற்கு முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பும் ஒரு சில அன்பர்களுக்கு இருக்கிறது. நோய்களால் ஏற்பட்ட பாதிப்பு நீங்க பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த எதிர்பார்ப்பு விலகும். இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாக பெறும். தலைமையினுடைய நம்பிக்கைக்கு உரியவராகவே நீங்க விலகவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி எடுத்த வேலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்குங்க.
வரவு சற்று அதிகரிக்கலாம். மேலும் பார்க்கும் பொழுது கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக எதிர்பார்த்த இடத்தை வாங்க முடியும். பொன் பொருள் ஒரு சில அன்பர்களுக்கு சேருங்க. கணவன் மனைவிக்கு இடையில அன்பு அதிகரித்து காணப்படும். உறவினர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் நீடித்து வந்திருந்த பிரச்சனையும் ஒரு முடிவிற்கு வந்துவிடும். மாணவர்கள் படிப்புல அக்கறைகள் அதிகரித்து காணப்படுவாங்க. விவசாயிகள் சற்று கவனமாக செயல்படுவது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்கள்லையும் சற்று கூடுமான வரைக்கும் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல் என்னதான் இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில நேரத்தில் அலைச்சலும் வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த பணமும் வந்து சேரவும் வாய்ப்பு இருக்குது. புதிய ஒப்பந்தம் வந்து உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அதே மாதிரி விவசாயத்தில் இருந்த நெருக்கடி பார்த்தீங்க அப்படின்னா நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் அக்கறை அதிகரித்து காணப்படுவாங்க. வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பையும் அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. தொழில், வியாபாரம் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த திருப்திகரமான ஒரு லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களிடம் பணி புரிபவர்களினுடைய மனநிலை அறிந்தும் நீங்கள் செயல்படுவீங்க. எதிர்பார்த்த லாபம் ஓரளவுக்கு கிடைக்கலாங்க தொழில் வியாபாரத்தில். அதே மாதிரி வந்து ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் வந்து வெற்றியாகும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்களினுடைய ஆதரவு அவ்வப்போது கிடைக்கப்பெறுவீங்க. சமூகத்தில் செல்வாக்கு உயரவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி உத்தியோகஸ்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்பு கிடைக்கப்பெறுவாங்க. அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க, சுயமாக தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பும் பார்த்தீங்க அப்படின்னா அமையப்பெற வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த நெருக்கடி விலகும். தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை அதிகரித்து காணப்படலாம். தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாங்க. இருந்தாலும் கையில் எடுக்கக்கூடிய வேலைகள்லையும் நிதானமாக இருப்பது அவசியம். எந்த முயற்சியாக இருந்தாலும் யோசித்து செயல்பட பாருங்க. அதே மாதிரி திட்டமிட்டு செயல்படுவதன் காரணமாக வெற்றியை அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். கேட்ட இடத்துல இருந்து பணம் வர வாய்ப்புகளும் இருக்கு. அரசு வழி முயற்சிகளில் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே போல இந்த காலகட்டம் வந்து ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எதிர்பார்த்த வரவு, பொன்பொருள் சேர்க்கை, குடும்பத்துல மகிழ்ச்சியான நிலை, வியாபாரம் விருத்தியாகிறது, கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வருவது, ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேருவது, மாணவர்கள் படிப்புல அக்கறையாக இருக்கிறது, விவசாயிகளுக்கு விளைச்சல்களில் வந்து அதிகம் அமோகமான ஒரு விளைச்சல் கிடைக்கப்பெறுவது, உழைப்பாளர்களுக்கு முயற்சிக்கேற்ற லாபம் கிடைப்பது போன்ற நற்செய்திகள் நற்செயல்கள் பார்த்தோம் அப்படின்னா அடுக்கடுக்காக உங்களுக்கு அரங்கேறுவதற்கான வாய்ப்புகளும் பார்த்தீங்க அப்படின்னா சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பல வகைகளில் பார்க்கும் பொழுது நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெற்றாலும் சில நேரங்களில் கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து செயலாற்ற வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும்.